ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய ஆச்சாரியர் சாணக்கியர் அவர் நிறைய மனித சமுதாயத்துக்கு நிறைய முக்கிய கருத்துக்களை சொல்லியிருக்கார். அவருடைய நீதி சாஸ்திரத்தின்படி சமுதாயத்தில் எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் வாழ்ந்தால் நமக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அவருடைய சாணக்கிய நீதியில் சொல்லியிருக்கார். அப்படி சொல்லப்பட்ட கருத்துக்களில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், திருமணம் ஆக போகிற ஆண்கள் திருமணத்திற்கு முன்னாடி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள், அதில் ஒரு 6 விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி அவர் சொன்ன அந்த விஷயங்களில் ஒரு 6 முக்கியமான விஷயங்களை அனைவரும் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. சாணக்கியருடைய நீதி சாஸ்திரத்தில் வாழ்க்கையுடைய பல கொள்கைகளை விளக்கியிருக்கிறாங்க. திருமணத்திற்கு முன்னாடி ஒரு ஆணும் பெண்ணும் சில ரகசியங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றார். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு மூலமா திருமண வாழ்க்கை வாழ்நாள் முழுசுக்கும் மகிழ்ச்சியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த துணை என்பது ஒரு நல்ல துணையாக கிடைக்க வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம். அப்படி வாழ்க்கை துணை சரியா அமையாம போகிற பட்சத்துல வாழ்க்கை பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமான ஒரு பொருந்துகிற ஒரு விஷயம்தான். ஆச்சாரியார் சாணக்கியருடைய இந்த கொள்கைகளை வாழ்க்கையில கடைபிடிக்கிற பட்சத்துல அது திருமணமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையின் நெடுந்தூர பயணமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பயன் தரக்கூடிய ஒரு செய்தியாக தான் இது இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். திருமண வாழ்க்கையில் நுழைகிற அந்த தம்பதிகள் ஒருவரை ஒருவர் தன்னுடைய துணையை பற்றி சில விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சாணக்கியர் சொல்றார். சாணக்கிய நீதிபடி திருமணத்துக்கு முன்னாடி திருமண தன்னுடைய அந்த பார்ட்னரை முழுசும் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம். அப்படி நம்ம என்னதான் அந்த முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல திருமணத்தின் போது நம்மளுடைய அந்த பார்ட்னரை, நம்மளுடைய துணையை எப்போதுமே அவர்களுடைய தரத்தை மட்டுமே பார்க்க வேண்டுமே தவிர அழகை அல்ல. இன்றைய காலத்தில் பலரும் அழகை பார்த்தோ கவர்ச்சிகரமான சில விதமான தோற்றங்களை பார்த்தோ ஏமாந்து போகிறார்கள் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இது அந்த காலத்திலையும் சரி இந்த காலத்திலும் சரி பொதுவான ஒரு கருத்து. அழகை பார்த்து ஏமாறாமல் அந்த துணையின் தகுதியை பார்த்து மதிப்பிட வேண்டும் அப்படி என்பதை முக்கியமாக வலியுறுத்தி சொல்றார். ஒருவர் திருமணம் செய்யும் முன்னாடி அவங்களுடைய குணங்களை தான் பார்க்கணுமே தவிர அவங்களுடைய உடல் அழகை அல்ல அப்படின்னு சாணக்கியர் சொல்றார். ஒரு நபருடைய மதிப்புகளை திருமணத்துக்கு முன்னாடி மதிப்பிடுவது முக்கியம் அப்படின்னு சாணக்கியர் சொல்றார். சில வருஷங்களுக்கு பிற்பாடு உடல் அழகு குறையும், ஆனா ஒரு நபரின் மதிப்போ குணநலனோ ஒருபோதும் குறையாது. உதாரணத்துக்கு ஒரு பெண் திருமணத்தின் போது ஒரு ஒல்லியான உடல் வாகில இருப்பார். திருமணத்துக்கு பிற்பாடு குழந்தைகள் பிறந்ததுக்கு பிற்பாடு அவருடைய உடல் அமைப்பிலே மாறுதல்கள் ஏற்படும். அந்த மாறுதல் திருமணத்தின் போது இருந்த அழகை காட்டிலும் குறைவாக இருக்கும் என்பது பலரும் அறிந்தது. அதை வைத்து அவரை மதிப்பிட முடியாது. அவருடைய நலன்கள், குணங்கள், அவருடைய அந்த பழகும் நிலை என்கிற இந்த குவாலிட்டி என்கிற அந்த தரத்தை வைத்து மட்டும்தான் நம்ம முடிவு செய்ய முடியும். இதே போலதான் ஆண்களுக்கும், திருமணமான ஆண்களுக்கு தொப்பை விழுவது, தலையிலே முடி உதிர்வது என்பதெல்லாம் காலப்போக்கிலே நடக்கிற ஒரு விஷயம். இதை வைத்து ஒரு நபரை எடை போடக்கூடாது. அந்த நபரின் தகுதியை மட்டுமே எடை போட வேண்டும் என்பதுதான் முக்கியமான விஷயமா சொல்றாங்க. அடுத்தது நேர்மை. சாணக்கியருடைய நீதியின்படி ஒரு மனுஷன் எப்போதுமே உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் விசுவாசமாக இருக்கணும். மனைவிக்கு உண்மையாக இருப்பவர் எப்போதுமே மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்துகிறார் அப்படின்னு ஒரு அர்த்தம். ஒரு நேர்மையான கணவனை கொண்ட ஒரு பெண் தனது திருமணத்துல எப்போதுமே திருப்தியுடன் இருப்பாராம். அதே போல நேர்மையான மனைவியை கொண்ட ஒரு ஆணோட வாழ்க்கையிலும் எப்போதுமே மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். யதார்த்தமான வாழ்க்கையில இதை நம்ம பல இடங்கள்ல பார்த்துருப்போம். ஒருவரிடம் ஒருவர் யாருமே எதையுமே ஒளிவு மறைவு இல்லாமல் பகிர்ந்து கொள்ளும் போது அந்த இல்லத்திலே எப்போதுமே சண்டை சச்சரவு என்பது இல்லாமல் போகும். ஒருவரை ஒருவர் அவர் கோபிப்பார், திட்டுவார் நினைச்சி ஒரு சில விஷயங்களை மறைத்து பேசும்போது ஒரு நாள் அந்த உண்மை தெரியும் போது இருவருக்கும் இடையில் பெரிய விரிசல் ஏற்படும். இது அந்த பிள்ளைகளை பாதிக்கும் என்பது அனைவரும் அறிந்த விஷயம்தான். அதனால தான் முடிந்த வரைக்கும் ஒளிவு மறைவு இல்லாமல் இருவருக்குள்ளும் கருத்து என்பது ஒற்றுமையாக இருக்கணும். உண்மை என்பது அந்த இல்லத்திலே இருக்கணும் எப்போதுமே. அடுத்தது என்ன சொல்றாருன்னா, ஒழுக்கத்தை பற்றி சொல்கிறார். ஒழுக்கம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருத்தமான ஒரு விஷயம், யாருக்கும் விதிவிலக்கல்ல.
ஒரு அழகான பெண்ணை நோக்கிய ஒரு ஆண் எப்போதும் ஓடக்கூடாது அப்படின்னு சாணக்கியர் சொல்றார். ஒரு பெண் நல்ல ஒழுக்கம் உள்ளவராக இருக்க வேண்டியது அதை விட முக்கியணும் அப்படின்னு சொல்றார். ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள பெண் கடினமான காலங்களில் குடும்பத்தை ஆதரிக்கிறார், அவங்கள துக்கத்திலிருந்து பாதுகாக்கிறாங்க. அதனால இந்த இடத்துல அழகு என்பது முக்கியம் அல்ல, ஒழுக்கம் என்பதே முக்கியம். இது பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி பொருந்துகிற ஒரு விஷயம். அடுத்தது அமைதி என்பது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு குடும்பமோ அல்லது உறவோ கோபத்தால அந்த குடும்பத்தோடைய சகாப்தம் முடிவடைஞ்சிடும் அப்படின்னு சாணக்கியர் சொல்றார். அதனால தான் திருமணத்துக்கு முன்னாடி மனைவியின் குணாதிசயங்களை சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கோபமான மனைவி இருந்தா அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கை முழுசுக்கும் வாழ்க்கை நரகமாகவே போகும் அப்படின்னு சாணக்கியர் எச்சரிக்கிறார். அதனால அமைதி குணம் கொண்ட பெண் இருக்கணும் அப்படின்னு சொல்றார். அதே போல அமைதி கொண்ட மனமுள்ள ஆணும் இருக்கணும். எடுத்த உடனே கோவப்படுகிற ஆணாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றார். அடுத்து இந்த கடவுள் நம்பிக்கை என்பது முக்கியம் அப்படின்னு சொல்றார். திருமணத்துக்கு முன்னாடி தங்களுடைய துணையின் கடவுள் நம்பிக்கை எப்படிப்பட்டது என்பதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். கடவுள் மேல பக்தி கொண்டவங்க எப்போதுமே அவர்களுடைய இயல்பிலும் அவங்களுடைய செயல்பாடுகளிலும் எப்போதுமே ஒரு நம்பகத்தன்மை இருக்கும். அவர்களுக்கு எப்போதுமே தவறை செய்ய துணிவு வராது. அது மட்டுமல்ல, இந்த கடவுள் நம்பிக்கை என்பது நம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த நம்பிக்கையை ஊட்டி வளர்ப்பது என்பது அவர்களுடைய வாழ்க்கைக்கும் எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு விஷயத்தை தேடித்தரும். அதனால நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை உள்ள அந்த பெண் என்பவள் வீட்டிற்கு ரொம்பவே ஒரு சிறப்பான வரப்பிரசாதமாக அமையப்படுவாள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது மரியாதையாக நடந்து கொள்வது. கணவன் மனைவி உறவுல மரியாதை என்பது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்றார். கணவனுக்கும் மனைவிக்கும் ஒருவருக்கு ஒருவர் மதிக்காம பிறர் முன்னிலையில ஒருவரை ஒருவர் இழிவுபடுத்தும் ஒரு திருமண வாழ்க்கை துக்கங்களும் சிரமங்களும் நிறைஞ்சதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதனால தான் கணவனும் மனைவியும் ஒருவர் ஒருவர் மதித்து வாழணும். மனைவிதானன்னு ஏளனமாக கணவனோ, கணவனை மதிக்காமல் மனைவியோ நடந்து கொள்ளக்கூடாது. இப்படி நடந்து கொள்ளும் மன வாழ்வு என்பது மகிழ்ச்சியாக இருக்காது அப்படின்னு சாணக்கியர் சொல்றார். இதுதாங்க சாணக்கியர் நீதியில நூலில் சொல்லப்பட்ட முக்கியமான திருமண பந்தத்தை பற்றியான ஒரு 6 விஷயங்கள் தான் இது. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்ட போது, தெரிஞ்சு நடக்கும்போது நம்மளுடைய திருமண வாழ்க்கை என்பது ரொம்பவே மகிழ்ச்சிகரமானதாக என்றுமே இனிமையாக செல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் அல்ல. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.